இல்லைங்களா? வாங்க உறவுகளே, இன்றைக்கி அம்மா என்ன ஸ்பெஷல் செய்கிறேன்றதை வீடியோவில் காட்டுறேன். அப்பப்போ செய்கிறது தான். என்னடா அம்மா ஒரே வீடியோவாக போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. நான் வேறு வேறு தான் மாறி மாறி தான் செய்கிறேன். இன்றைக்கி வந்து அம்மா வந்து ஈரல் கிரேவி பண்ணிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறேன். ரசம் இருக்குது, சாதம் வடிக்க போகிறேன். இவ்வளோதான் வீடியோ. வாங்க பார்க்கலாம். பிடிச்சிருந்தா அம்மா சின்ன சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் செல்லங்களா. நல்ல வீடியோவாக இருந்தால் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் செல்லங்களா. அம்மாவுக்கு வீட்டில் இருக்கிறத விட பார்த்து செய்கிறேன் செல்லங்களா. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம். நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எண்ணெயை வடிகட்டிட்டு ஈரல் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். கட கடன் வேலையை முடிச்சிடலாம். இதே சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அம்மா பண்ண மசாலா எப்படி போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் போட்டாச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுறேன், மஞ்சத்தூள், உப்பு போட்டாச்சு. இப்போ பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டு அதில் பெரட்டிட்டு சுட போகிறோம். சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் இந்த பெப்பர் பொடி போடுவோம் அம்மா. அந்த பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் போட்டோன்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும். அதில் சோம்பு, தனியா, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும். நல்லா ஊறிச்சு, அரை மணி நேரம் ஊறிச்சு. இப்போ அம்மா வந்து பொரிக்க போகிறேன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அந்த மசாலா போட்டு பரட்டிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிடுவோம். மூடிட்டோம்னா நல்லா வெந்துடும். எண்ணெய் வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம், வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை பொடி போட்டிருக்கேன், இருந்தாலும் போடும்போது எண்ணெயில் பொரி கொஞ்சம் வாசனையாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிருவோம். பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஈரல் கிரேவி பண்ணிக்கலாம். திருப்பி போட்டாச்சு, நல்லா செவக்கட்டும். அந்த பக்கத்தில் ஒலை வச்சுட்டேன். சிக்கன் பொரிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தான், கால் கிலோ தானே, அவ்வளோதான் பிள்ளைங்களா. ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, திருப்பி விட்டுருக்குறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனோன்னா கறி வெந்துடும். இறக்கிட்டு நம்ம ஈரல் பண்ணிக்கலாம். சாதம் அசு கழுவி போட்டாச்சு. சாதம் வெந்து கொதிக்குது. சாதம் வச்சுட்டேன் பாருங்கள். அரை மணி நேரம் தான் என்னுடைய வேலையை, சமையலே ஃபினிஷிங் தான். அவ்வளோதான் சொல்லுங்களா. சிக்ஸ்டி ஃபைவ் வேலை முடிஞ்சுது.
இறக்க எடுத்துட போகிற அம்மா. சாதம் வேகுது, ரசம் இருக்குது. பன்னெண்டு மணிக்கு தான் பற்ற வச்சேன் அடுப்பை. ஈரல் செஞ்சுட்டேன்னா சமையல் வேலை ஃபினிஷிங். இன்றைய அம்மாவின் சமையல் சிம்பிளாக இருக்கும். ஆனால் இது மசாலா கேளுங்க சொல்கிறேன், கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க செல்லங்களா. செம்மையாக இருக்கும் மசாலா. அம்மா பொரிக்கிற இதுவே இது. கருவேப்பிலெல்லாம் சேர்ந்து வருது எண்ணெயோடு எடுக்கிறோம்ல. சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் தயிர் போடணும். ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு இஞ்சி பூண்டு paste, chicken masala, red red chilli pepper நான் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த பொடி போட்டுட்டு அரை மணி நேரம் ஊறினா போதும். சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. நூறுரூபாய்க்கு ஆறு பீஸ் தான் கொடுக்குறோம் கடையில். நம்ம அதே நூறுரூவா கறி தான் இது. முதல்ல ஒரு ஈடு வறுத்தாச்சு, இது ரெண்டாவது ஈடு வறுத்தாச்சு. அவ்வளோதான் பிள்ளைங்களா. இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மாவோட சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம டேஸ்ட் ஆகுது பிள்ளைங்களா. ஒரு மொறு மொறு மொறுன்னு சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குது. ஈரல் கிரேவி எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த சிக்கன் வறுத்த எண்ணெயே கொஞ்சம் வடிகட்டி ஊற்றிட்டேன். எண்ணெய் வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லைங்களா. ரெண்டு சோம்பு போட்டுக்குவோம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, அதனால் காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ஃபுல்லாக சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம். டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ஆஃப் பாயில் மாதிரி வேகணும். நல்லா அரை வேக்காடு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கணும் நம்ம. நான் பெப்பர் பொடியில் உப்பு போட்டிருப்பேன். ஆனால் ஈரலுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன். ஏன்னா அந்த வெங்காயம் வதங்கணும் இல்லைங்களா, அதுக்கோசரம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் க்ளீன் பண்ணி அதை அரைச்சாச்சு. இது ஒரே ஒரு தக்காளி. சாதத்தை அப்படியே பெரட்டின மாதிரி பிசைஞ்சு சாப்பிடலாம். ரசம் இருக்குது. நான் கிரேவி மாதிரி பண்ணலை, பெரட்டின மாதிரி தான் பண்ண போகிறேன். வாங்க, இதுக்கும் அந்த பெப்பர் பொடி தான் யூஸ் பண்ணுவேன். நல்லாயிருக்கும் சொல்லுங்களா. நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே பார்த்துக்கோங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின அப்புறம் போட்டோம்னா நமக்கு வந்து பக்குவம் நல்லாயிருக்கும். கால் கிலோ ஈரல் தான்.
ஈரல் நல்லா மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கழுவியாச்சு. இதுக்கு நான் பெப்பர் போட காரணம் ஈரல் வந்து கொஞ்சம் என்னதான் பண்ணால் கூட கொஞ்சம் வாசனை வரும். நீச்சு வாசனைன்னு வாங்க. சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் நான் எப்போவுமே மிளகுத்தூள் போட்டுருவேன். நான் நிறையா மிளகுத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டோம்னா அந்த வாசனையே இருக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம மூடி வச்சிருவோம். இதுலேருந்து தண்ணி விடும். சிக்கன் வதக்கினாலும் எறா வதக்கினாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடியை போட்டு மூடிடணும். அப்போ நீர் விடும். அதுக்கப்புறம் தான் மசாலா போடணும். சாதமும் வெந்துச்சு, ஈரெல்லாம் பக்குவம் வந்துச்சு. இப்போ நம்ம ஈரலுக்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். சாதம் வேலை முடிஞ்சுது, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அவ்வளோதான். ஏன்னா நம்ம பெப்பர் போட போகிறோம் இல்லைங்களா, அதனால் பெப்பர் இப்போ போடக்கூடாது, ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போன பிறகு தேவைப்பட்ட ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஈரல் கொஞ்சம் வேகணும் இல்லைங்களா, அதனால் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கால் டம்ளர் தண்ணி தான், அதுலேயே வெந்துடும். வெந்து ட்ரையாக வரணும். வரும்போது நம்ம அந்த பெப்பர் பொடியை போட்டு கொத்தமல்லி நல்லா நிறைய போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள் சொல்லுங்களா, இந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி கிரேவி ஆயிடுச்சா? இந்த கிரேவி நல்லா வெந்துதான்னு பார்த்துக்குங்க. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போடுங்க. அம்மா கிட்ட வந்து கொத்தமல்லி இல்லை, நான் கடைக்கு போகல. இந்த பாருங்க, இந்த பொடி, இந்த பொடி தான் அம்மாவோட சமையலுக்கு ஹைலைட்டு. இதை பண்ணி வச்சிட்டிங்கன்னா வீட்டில் அசந்து அசத்தி அசத்தி சாப்பிடுவாங்க வீட்டில். உங்கள் பிள்ளைங்களும் சரி, புருஷனும் சரி, குழந்தைங்களும் சரி, நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி போடுங்க. கொத்தமல்லி போட மறந்துடாதீங்க. கண்டிப்பாக கொத்தமல்லி கொஞ்சமாச்சும் போடுங்க. அம்மா வீட்டில் இல்லை, கடைக்கெல்லாம் போகலை, வீட்டில் இருக்கிறத வச்சு அம்மா செய்கிறேன். ஈரல் வந்து பெரட்டல், அந்த மிளகு பொடி வந்து அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டுங்க. சூப்பரான ஈரலுக்கு கிரேவி பண்ணியாச்சு. சாதம் வடிச்சாச்சு, சாதம் வெந்து போச்சு. அவ்வளோதான் இன்றைய சமையல். அம்மாவோட சமையல் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. செல்லங்களை போய் அப்பாவுக்கு போய் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து கொடுத்துட்டு வரேன். ஓகேங்களா? எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லலாம்.
அவ்வளோதான் பிள்ளைங்களா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சு, ஈரல் மசாலா பண்ணியாச்சு, சாதம் முடிஞ்சது. இன்றைய சமையல் அம்மாவோட சமையல் முடிஞ்சது. ஓகே செல்லுங்களா, மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய் செல்லுங்களா. அம்மா அது வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என் உறவுகளே, என் தங்க பிள்ளைங்களா. Thank you செல்லுங்களா, பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். அன்னன்னைக்கு செய்யறது தான் நான் போடுறேன். இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமையா இன்னைக்கு செஞ்ச வீடியோ தான் நான் போடுறேன். ஓகே செல்லுங்களா, பாய். பிடிச்சிருந்தா எப்படி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாய் பாய் பாய்.